வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணத்தில் வந்து இப்போ அண்மை காலமாக, அதாவது வடபகுதியிலேயே சொல்லலாம், அதிகமான மக்கள் அப்பப்போ அங்கங்கே வந்து திடீர் திடீர்னு மயங்கி விழுந்து உயிரிழந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. செய்திகளிலும் வருது. திடீரென ஒருத்தர் ஓடிக்கொண்டிருக்க விழுந்து இறக்கிறார், சில பேர் இருந்த ஏரியிலேயே அப்படியே விழுந்து இறக்கினம். இது எல்லா வயசுக்காரருக்குமே இதில் இறந்தவர்களுடைய இதை பார்த்தா 30 வயசுக்காரர்களும் இருக்கிறார், 40 வயசுக்காரர்களும் இருக்கிறார், 50 வயசுக்காரர்களும் இருக்கிறார், 60 வயசுக்காரர்களும் இருக்கிறார். இன்றும் ஒரு சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், ஏழாலையில் நடந்திருக்கிறது. ஏழாலையில் அவர் வந்து ஒரு தோட்ட விவசாயி. விவசாயம் செய்து காலையில் வந்து விடிய காலையில் வந்து வீட்டில் கிணத்தடி குளிக்க போயிருக்கிறார். அந்த குளிச்சு கொண்டிருக்கே நிலத்தில் விழுந்தே இறந்திருக்கிறார். மனைவி எங்கே காணையில் குளிக்க போனாலேன்னு சொல்லி போட்டு போய் பார்த்தா அவர் அப்படியே விழுந்து கிடந்திருக்கிறார் இறந்த நிலையில். சரி, இதற்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு உடனடியாக வந்து நிறைய பேர் இந்த சோஷியல் மீடியாலெல்லாம் பார்க்க உடனே மருத்துவத்தை தான் வந்து முதலிதாக குறை சொல்லினோம். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்குமே உடனடியாக மருத்துவத்தை சொல்லலாம்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். காரணம் என்னென்னா, யாருமே இங்கே மருந்து ஒவ்வொரு நாளும் சாப்பிட்றதில்ல சாப்பாடை, இல்லை மருந்து எல்லா ஒருத்தருமே குடிக்கிறதில்ல. மருந்துன்றது நோய் வந்தால் பிறகு இல்லை உடம்பு பிரச்சனையான பிறகு தான் எடுக்கிற உண்டு. அப்போ அதுக்கு முன்னம் நாங்கள் எப்படி வாழ்கிறோம், நாங்கள் என்னத்தை சாப்பிட்றோம், நாங்கள் என்னத்தை குடிக்கிறோம்ன்றதுதான் உண்மையிலேயே எங்கள் உடம்பு எங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்றதுக்கு வந்து முதல் காரணமாக இருக்கும். அப்போ நாங்கள் அதுகள் எல்லாத்தையுமே காரணங்களை பிழையாக வச்சுக்கொண்டு இல்லை சரியான முறையில் இல்லாமல் இருந்து போட்டு நாங்கள் மருத்துவத்தில் மட்டும் பிழையை கண்டுபிடிக்கிறது வந்து எங்களை காப்பாற்றுறதுக்காண்டியோ அல்லது எங்களை ஒரு போலியாக வந்து மறைக்கிறதுக்கு தான் அது பயன்படுமே ஒழிய உண்மையில் அது சரியான தீர்வை கொண்டு வருவோம் சமுதாயத்துக்குன்னு கேட்டால் இல்லை என்று தான் சொல்லணும். அப்போ இதில் முக்கியமான விடயமே உணவும் இதுவும் இன்றைய காலத்தின் மக்களின் வாழ்வியல் பழக்க வழக்கங்கள், சாப்பிட்ற சாப்பாடுகள், குடிக்கிறதுகள் மற்ற அந்த நேரங்கள் எல்லாமே வந்து பிரச்சனைக்குரியது தான் மாறிக்கொண்டிருக்குது. அப்போ இதுகளுடைய பின் விளைவுகள் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம், அது இப்போ இல்லை, இது 2009 2010க்கு பிறகே வந்து இந்த உலகளாவிய மாற்றங்களால் வந்து வேறு மாதிரியான ஒரு வாழ்க்கைகளை வாழ தொடங்கிட்டார் மக்கள் தொடர்ச்சியாக. அப்போ அதுன்ற பின்விளைவு தான் இப்போ வந்து காட்ட தொடங்குது. இது இப்போ மருத்துவத்தின் பின்விளைவுகள் இல்லை மருத்துவம் சம்மந்தப்பட்ட விளைவுகள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லல, அது வேறு. ஆனால் முதல் விஷயம் என்னன்னு சொல்லி நாங்கள் எங்களை திருத்தி போட்டு தான் அடுத்த ஆக்கள்லேயே இல்லை அடுத்த சிஸ்டத்தில் வந்து கை காட்டணும். ஏன்னா இங்கே திருத்துப்பதெல்லாம் சரியாக இருந்தாலே மிச்சத்தை பற்றி நாங்கள் கை கதைக்க வேண்டிய தேவையே வராது. இதுதான் இந்த வீடியோண்ட இது. இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.